மேஷ ராசிக்கார அன்பர்களே, ஒரு கடினமான வாழ்க்கையை வாழ்ந்து குடும்பத்துக்காகவும் தன்னோட குழந்தைகள், மனைவி, அது நண்பர்கள் இவங்களுக்காகவே தங்களோட வாழ்க்கையை அர்ப்பணித்து அடுத்து இதுதான் செய்யணும் அப்படிங்கிறத விட நம்ம பிளான் பண்ண ஒன்றும் நடக்காமல் இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. இனி நீங்கள் பிளான் செய்த அத்தனை விஷயங்களும் நடக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு கேள்விக்குறியாக இருந்த சில விஷயங்கள், நீங்கள் எது செஞ்சாலும் தடையாகுது சார், என்ன பண்ணுறதுனே தெரியல, அந்த தடையெல்லாம் எப்படி நிவர்த்தி பண்ணுறது, ஒரு செயல் செய்கிறதுக்கு முன்னாடி சின்ன சின்ன தடைகள் வருது, அதுவும் இந்த 12 நாட்கள் ரொம்ப ஒரு மாறி இருந்தது, என்ன செஞ்சு தான் சரி பண்ணுறதுனே தெரியாமல் இருந்தோம் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ஒரு அருமருந்து அப்படின்னு சொல்லலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது எதனால் உங்களுக்கு ஆச்சு அப்படிங்கிறது தெரியும். ஒரு விஷயம் தடைப்படுது அப்படின்னா அதற்கு ஜாதக ரீதியாக இரண்டே விஷயங்கள் தான் காரணமாக இருக்கும். அந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் சால்வ் பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு ப்ராப்ளமே இருக்காதுங்க. ஸோ அந்த விஷயத்தை பற்றி இந்த வீடியோவில் நான் ஃபுல்லாக சொல்ல போகிறேன். இந்த 12 நாட்கள் உங்களுக்கு சுபிட்சமான வாழ்க்கை வருவதற்கு இது ஒரு முக்கியமான ஒரு வீடியோவாக உங்களுக்கு அமையும். இந்த 10 நிமிஷம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற 10 நிமிஷம் அடுத்து வரக்கூடிய 12 நாட்கள் மட்டும் இல்லாமல் அதற்கு பின்னாடி வரக்கூடிய உங்களோட வாழ்க்கையவே கரெக்டான வழியில் திசை திருப்பதற்கு இது கண்டிப்பாக உபயோகப்படும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி நிறைய பேர் தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க. கீழே நான் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த ஃபோன் நம்பரில் நீங்கள் ஜஸ்ட் ஃபோன் பண்ணி உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம் சொன்னீங்க அப்படின்னாவே போதுமானது. அதன் மூலமாகவே உங்களுடைய எல்லா ப்ராப்ளத்தையும் சால்வ் பண்ணி வைக்கப்படும். பிரபல ஜோதிடர் தான் உங்ககிட்ட பேசுவார். நிறைய ஆக்டர் ஆக்ட்ரஸ்க்கும் ஜோதிட ரீதியாக வல்லுநர்களுக்கும், அது மட்டும் இல்லாமல் அரசியல் ரீதியான மிகப்பெரிய ஆட்களுக்கும் வந்து ஜோதிடம் பார்க்கக்கூடியவர். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஜஸ்ட் கால் பண்ணி நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இந்த ராசிக்காரர்கள், இந்த மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சுயம்பு அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு இடத்துலையும் நின்ன இடத்துல அவங்களாவே எல்லா விஷயத்தையும் மேனேஜ் பண்ணுவாங்க. மற்றவங்கள நம்பி இருக்க மாட்டாங்க. 1-2 கடன் வாங்கலாம், மற்றபடி அந்த கடன் பிரச்சனைகள்லாம் இருக்குமே தவிர எல்லா இடத்துலையும் இவங்க வந்து சுயம்பாக இருப்பாங்க. சார், நான் ஒரு விஷயம் பண்ணுறேன் அப்படின்னா வேறு டெஸ்டிங் மூலமாக நான் டெஸ்ட் பண்ணிவிட்டு அந்த விஷயத்தை நானே சரிப்பட அது ஒரு ரியலிஸ்டிக்காக நானே நடத்திடுவேன் சார், எந்த ஒரு பெரிய விஷயத்தையுமே நான் வந்து சால்வ் பண்ணிடுவேன் சார் அப்படின்னு ஒரு தெம்பாக சொல்லக்கூடிய ஒரு ராசி. அதே மாதிரி இவங்களோட லைஃப்பை திரும்பி பார்த்தா இவங்களே ஒரு டைம் நின்று யோசிப்பாங்க, இவ்வளோ பெரிய விஷயத்தை நம்ம தாண்டி வந்துட்டோமா, நமக்கே ஆச்சரியமாக இருக்கே அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு ஒரு உன்னதமான ராசி இந்த ராசி. இந்த ராசினரை பொறுத்த வரைக்கும் வாழ்நாளில் அவ்வளோ கஷ்டங்கள், அவ்வளோ பிரச்சனைகள் எல்லாத்தையும் சந்தித்து இப்போ ஒரு முக்கியமான ஒரு காலகட்டத்துக்கு வந்திருப்பாங்க. அந்த கஷ்டங்கள்லாம் தாண்டி வந்த இவங்களுக்கு ஒரு விஷயம் உருவாக்கலாம் அப்படின்னு இருக்கும்போது சின்ன சின்ன தடைகள் இருந்திருக்கும். திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு சென்ற வருடம் திருமணம் நடந்திருக்கிறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகளும் சென்ற வருடத்தில் இருந்தது. இந்த வருடம் அதற்கு கொஞ்சம் சின்ன சின்ன தடைகள் இருக்குது. அந்த தடைகளை எப்படி நிவர்த்தி பண்ணுறது, அந்த தடைகள் எதனால் வந்தது, அந்த தடைகளை இந்த 12 நாளில் எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறதான் இந்த வீடியோ. இந்த 12 நாட்களில் எப்படி சார் ஒரு விஷயத்தை சரி பண்ண முடியும், அந்த 12 நாட்களில் அப்படி என்ன இருக்குது, அதுவும் அந்த ஒரு விஷயம் தடைப்படுதுங்கிறீங்களா, அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ரீதியான எல்லா ராசிகளுக்கும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். ஒரு விஷயம் தடைப்படுது அப்படின்னா ஒவ்வொரு செயலுக்குமே பின்னாடி உங்களுடைய குலதெய்வம் அப்படின்னு ஒரு தெய்வம் இருக்குதுங்க.
அந்த குலதெய்வம் உங்கள்கிட்ட தள்ளி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எது நினச்சாலும் கொஞ்சம் லேக் அடிக்க தான் செய்யும். முக்கியமான எது? வம்சம். ஸோ அந்த வம்சத்தை வந்து வரத்தி கொண்டு வரணும் அப்படின்னா குலதெய்வத்தினுடைய அருள் கட்டாயம் தேவை. ஸோ இப்போ திருமணம் ஆகாமல் இருக்கீங்க அப்படின்னா உங்களோட குலதெய்வத்தினுடைய பார்வை உங்கள் மேலே படலன்னு அர்த்தம். குழந்தை பேர் இல்லாமல் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் குலதெய்வத்தினுடைய பார்வை உங்கள் மேலே படலன்னு அர்த்தம். தொழில் தொடங்குறீங்க, பண வரவெல்லாம் இருக்குது, ஆனால் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனான லைஃப் இல்லை, உடல் ரீதியான சின்ன சின்ன உபாதைகள் இருக்குது அப்படின்லாம் யோசிக்கிறீங்களா, ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து குலதெய்வத்தை தான் வழிபடணும். அதே மாதிரி ஒரு தடைகள் ஏற்படுது அப்படின்னா குலதெய்வம் உங்களுக்கு வார்னிங் கொடுக்குது அப்படின்னு அர்த்தம். இது எல்லாத்துக்கும் முன்னாடி குலதெய்வம் தான் இருக்குதுங்க. இதை மீறி தான் அடுத்து உங்களோட இஷ்ட தெய்வமும், நீங்கள் வணங்கக்கூடிய முக்கியமான தெய்வமும், நீங்கள் வேண்டுதல் வைக்கக்கூடிய தெய்வமும், நீங்கள் அன்றாடம் வணங்கக்கூடிய உங்களோட இஷ்ட தெய்வங்கள் எல்லாமே வந்து இதற்கு பின்னாடி தான். குலதெய்வம் வழி விட்டால் தான் அவங்க வந்து வரமே கொடுக்க முடியும். ஸோ இப்போ உங்களை சுழற்றி அடிக்கிறது யார்? சுற்றி வளைக்கிறது யார்? உங்களுடைய குலதெய்வம். ஏன் சார் குலதெய்வம் இப்படி பண்ணுது? நானும் வார வாரம் போகிறேன், மாதம் மாதம் போகிறேன், ஆனால் ஒன்றும் பெருசாக தெரியலையே. நீங்கள் சொல்கிறது சரி தான், ஆனால் ஏதோ ஒரு வகையில் குலதெய்வம் வந்து கொஞ்சம் பேக் அடிக்கிற மாதிரி தான் தெரியுது அப்படிங்கிறவங்க இந்த மேஷராசிக்காரர்களுக்கு முருகனுடைய வழிபாடு ரொம்பவே அவசியம். ஆனால் இந்த குலதெய்வத்தினுடைய வழிபாடு வந்து இவங்களுடைய வாழ்க்கையவே சரி செய்து திசை திருப்பி அதற்கான வாழ்க்கையை உண்டாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வரம் கொண்ட ஒரு உன்னதமான இது வந்து குலதெய்வ வழிபாடு தான். சரி சார், குலதெய்வத்தை எப்படி வழிபடணும்? இப்போ அந்த கோபத்தை எப்படி சரி பண்ணுறது? அந்த சுற்றி வளைக்கிற விஷயத்தை எப்படி சரி பண்ணுறது? நீங்கள் உங்களுடைய முன்னோர்களுக்கு செய்யாத விஷயங்கள், இப்போ நீங்கள் உங்களோட தாய் தந்தையருக்கோ உங்களுடைய தாத்தா பாட்டிக்கோ நீங்கள் வந்து செய்யாத கர்மாக்கள்லாம் அதை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் குலதெய்வம் அப்படின்னு ஒன்று உருவாக்குனாங்க. எல்லா கோவிலையும் கருப்பு சாமின்னு ஒன்று இருக்கும். வருடத்திற்கு ஒரு முறை கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கருப்பு கட்டுறதுன்னு சொல்லுவாங்க. கருப்பு கட்டுறதுனா ஊரோட எல்லையில் போய் கோடு போட்டு கருப்புலாம் கட்டிவிட்டு வருவாங்க. அதாவது இறந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த பிரச்சனைலாம் எங்களை தொடர்ந்து வரக்கூடாது, எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு கும்பிட்டு வர்றது. ஸோ அதை வந்து உங்களோட தாத்தா பாட்டி பண்ணியிருப்பீங்க, உங்களோட முன்னோர்கள் பண்ணியிருப்பீங்க. அதுக்கு முன்னாடி இருக்கிறவங்களாம் பண்ண முடியல. பாட்டம் பாட்டி, பூட்டன் பூட்டி, ஓட்டன் ஓட்டிலாம் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவங்களெல்லாம் பண்ண முடியல. அதெல்லாம் எங்கே போய் பண்ணுறது அப்படின்னு தெரியாதனால தான், அவங்க யார் யாருன்னு தெரியாதனால தான், எங்களோட பேர்லாம் மறந்து போச்சு அப்படிங்கிறனால தான் குலதெய்வம் அப்படின்னு ஒன்று வச்சாங்க. இப்போ நம்மளோட வம்சாவளியே அந்த இடத்துக்கு போய் போய் கால் வச்சுட்டு அந்த இடம், நீங்கள் எத்தனை வீடு வேணாலும் கட்டிடலாம், எத்தனை இடத்துல வேணாலும் உங்களோட வம்சாவளியே இருந்துருக்கலாம். தாய் ஒரு பக்கம், தாய் தந்தையர் ஒரு பக்கம், அண்ணன் தம்பிங்க ஒவ்வொரு பக்கம் இருந்திருக்கலாம். ஆனால் எல்லாரும் ஒட்டுக்கா போய் நிற்கிற இடம் எது? குலதெய்வம். என்ன சண்டை இருந்தாலும் போய் நிற்கிற இடம் எது? குலதெய்வம். அண்ணன் தம்பிக்குள்ளேயே சண்டை இருந்தாலும் ஒட்டுக்கா போய் அங்கே வழிபடுற இடம் குலதெய்வம். நீங்கள் ரெண்டு பேரும் தனித்தனி தனி நேரத்தில் கூட போய் கும்பிடலாம், ஆனால் கும்பிட்ற இடம் குலதெய்வமாக தான் இருக்கும். அப்போ என்னது, உங்களோட வம்சாவளி யாரோட லாக்குள்ள இருக்கீங்க? குலதெய்வத்தினுடைய லாக்குள்ள இருக்கீங்க. உங்களுடைய மூதாதையர்கள் இருந்த இடத்துல நீங்கள் வந்து இருக்கீங்க. இப்போ அந்த இடத்துல ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு நடக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் அங்கே போய் கேட்டீங்க அப்படின்னா அந்த விஷயம் வந்து நடக்கும். சரி சார், நான் போயிட்டு தானே இருக்கேன், ஆனால் சின்ன சின்ன தடைகள் வந்துட்டு தானே இருக்கேன், அந்த தடைகளை எப்படி சரி பண்ணுறது? நீங்கள் வணங்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், குலதெய்வத்துக்கு போனீங்க அப்படின்னா நெய் விளக்கு எடுத்துகிட்டு போயிருங்க. ஒரு வேளை சாப்பாடாவது அங்கே வந்து செய்யணும். பொங்கல் வைக்கிறோம் அப்படின்னா பொங்கல் வைங்க, வச்சு ஒரு 10 பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க. அந்த அன்னதானத்தின் மூலமாக மிகப்பெரிய நன்மை கிடைக்கும். சார் அங்கே யாருமே இல்லை சார், கோயிலே ஓப்பனில் க்ளோஸில் தான் இருக்கும், ஒரு 10 பேர் கூட இருக்க மாட்டாங்க, 2 பேர் கூட இருக்க மாட்டாங்க, பூசாரி வருவாங்க, பூஜை பண்ணி கொடுப்பாங்க. சில நேரத்தில் பூசாரியுமே இல்லை, கிராமத்தில் இருக்குது எங்கள் கோயில், நான் என்ன பண்ணுறது? ஆகம விதிகளே இல்லாத ஒரு கோயில் சார், என்ன சார் பண்ணுறது? கல்லுக்குட்டே கல் சந்தில் இருக்குது கோயில், பெருசாலாம் கோயிலெலாம் கட்டலாம் அந்த இடத்துல சார். அருமையான பவர் அந்த இடத்துல தான் இருக்குங்க.
நீங்கள் டைரெக்டாக போகிறீங்க, சாமிக்கு நீங்களே ஒரு கற்பூரம் ஏற்றி பூஜை பண்ணுறீங்க. உங்களோட தாய் தந்தரட்டி உங்களோட மூதாதையரும் பக்கத்தில் இருந்தாங்க அப்படின்னா, அவங்க ஒரு பாட்டி, உங்கள் வீட்டில் ஒரு பாட்டி தாத்தா இருக்காங்க, அவங்ககிட்ட நீங்கள் போய் ஃபீல் பண்ணுறீங்க. எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? அவங்க காலுக்கிட்ட உட்காந்துக்குவீங்க, இப்படி காலை பிடிச்சிட்டு நீங்கள் வந்து இப்படி வந்து இதாக இருக்குது அப்படின்னு ஏதாவது ஒரு இடம் பார்த்து நீங்கள் வந்து பேசிட்டு இருப்பீங்க, குழம்புவீங்க பார்த்தீங்களா? அப்போ எங்களால் முடிஞ்ச அறிவுரையை சொல்லுவாங்க. அப்படின்னா இது நல்லா நடக்கும் அப்படின்னு சாமிட்டு வணங்குவாங்க. அதுதான் அங்கே நடக்கும். அந்த குலதெய்வத்திட்ட நீங்கள் போங்க, அந்த இடத்துல நீங்கள் போய் அமைதியாக உட்காருங்க, சாப்பாடு பொங்கல் செஞ்சு சாமிக்கு வழிபட்டுட்டு சாப்பிடுங்க. சாப்பிட்டுக்கிட்டு உட்காந்த நேரம் ரிலாக்ஸாக உட்காருங்க. உட்காந்துட்டு இப்போ உங்களுக்கு என்ன தேவை, என்ன பிரச்சனையை சால்வ் பண்ணும், அதை பேசுங்க. அந்த பிரச்சனையை சொல்லி நீங்கள் வந்து நெய் விளக்கு ஏற்றி வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா, நீங்கள் கையெடுத்து கும்பிடணுங்கிறதெல்லாம் நீங்கள் வந்து சாமி வழிபடுற முறைங்க. நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போனீங்கன்னா அமைதியாக கொஞ்ச நேரம் உட்காருங்க, சமணகால் போட்டு உட்காருங்க, படுத்து தூங்கி எந்திரிச்சு வாங்க. அந்த இடத்துல போய் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக இருங்க. அந்த ரிலாக்ஸாக இருந்துட்டு என்ன பண்ணுமோ அதை சொல்லிட்டு வாங்க. குழப்பமாக சொல்லக்கூடாது. இப்போ ஒரு குழந்தைக்கு அது வேணுமா இது வேணுமான்னு குழம்பிட்டு இருந்தால் தாயே கொஞ்ச நேரம் யோசிப்பாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி குழப்பமாக யோசிக்காதீங்க. இதுதான் வேணும், இது நீ செஞ்சு கொடு, இது நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் வந்து வேண்டிட்டு வாங்க. அந்த விஷயம் கட்டாயம் நடக்கும். இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஹைலைட்டு. குலதெய்வ கோயிலில் நீங்கள் போய் பொங்கல் வைக்கிறீங்க, அந்த இடத்துல ஒரு 10 நிமிஷம் உட்காடுறீங்க, நெய் விளக்கு ஏற்றுறீங்க, சாமி கற்பூரமோ இதெல்லாம் உங்களோட மன திருப்திக்கு நீங்கள் வந்து பண்ணிட்டு வரீங்க. அங்கே இருக்கிற ஒரு 10 பேரை கூப்பிட்டு சாப்பாடு போடுறீங்க. ஹாப்பியாக பண்ணுங்கள், சந்தோஷமாக பண்ணுங்கள். அது ஒரு வேலையாக நினச்சி பண்ணாதீங்க. தாய் தந்தையரை எப்படி பார்க்கறத சந்தோஷமாக நினச்சி பண்ணுங்க. அந்த வேலையாக பண்ணீங்கன்னா எந்த தாய் தந்தையருக்குமே பிடிக்காது. உங்களோட வீட்டில் இருக்கிற உங்கள் அப்பா அம்மாவுக்கு ஒரு வேலையாக கடமையாக பண்ணால் எங்களுக்கு பிடிக்குமா? இல்லை நீங்களே பெரியவங்களா இருக்கீங்க, உங்கள் பையன் வந்து கடமைக்கு இருந்தால் அப்படி சோறு 1 hour வந்து டெய்லி பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் பிடிக்குமா? பிடிக்காது இல்லை. அது மாதிரி குலதெய்வம் வழிபடுறதும் ஒரு அன்போட ஆசையோடு நீங்கள் போய் பண்ணி பாருங்கள். அதோட வீரியமும் அதோட மிகப்பெரிய ஒரு வலிமையும் அதோட விடையும் உங்களுக்கு எப்படி கிடைக்குதுன்னு பாருங்கள். அது கொடுக்கக்கூடிய ஒரு பவரு நீங்கள் லைஃப் டைமில் பார்த்துக்க முடியும். அந்த அளவுக்கு பவராக இருக்கும். குலதெய்வம் கோபப்பட்டால் உங்களோட ஃபேமிலி தேவையில்லாம டென்ஷன் ஆகும். ஸோ குலதெய்வம் மகிழ்ச்சியாக இருந்தால் வம்சமே வளர்ந்து வரும், ஹாப்பியாக வளர்ந்து வருங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நம்மளோட வம்சம் ஹாப்பியாக வளர்ந்து வரதுக்கு நாம் தான் வந்து குலதெய்வத்தை கண்டிப்பாக வழிபடணும். ஸோ இதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இதற்கு மேலே நீங்கள் உண்மையாக நீங்கள் வணங்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் மறக்காம உங்களோட குலதெய்வத்தோட பேர் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி ஓம் அப்படிங்கிற வார்த்தையை போட்டு, இப்போ உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு வந்து முருகர் உங்களோட குலதெய்வம் அப்படின்னா ஓம் முருகரே போற்றி, ஓம் முருகரே போற்றி, ஓம் முருகரே போற்றி அப்படின்னு மறக்காம 3 டைம் டைப் பண்ணுங்கள். உங்களுடைய தெய்வம் எதுவாக இருந்தாலும் சரி அதோட பேரை நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். முடிஞ்சால் அதுக்கு கீழே உங்களுடைய பிறந்த நேரமும் பிறந்த தேதியும் மென்ஷன் பண்ணுங்கள். இது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மையை கொடுக்கும். நீங்கள் வீட்டில் சும்மா இருக்கும்போது உங்களோட குலதெய்வத்தை டெய்லி நினச்சிக்கோங்க. உங்களால் கையெடுத்து கும்பிடணும், போய் கற்பூரம் பொறுத்து காசு பாட்டு இது பண்ண அதெல்லாம் எதுவும் சொல்ல. நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது சென்னையில் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, சார் நான் நேவியில் இருக்கேன், கடற்படையில் இருக்கேன், ஒரு 5 நிமிஷம் உங்களால் ஃப்ரீயாக யோசிக்க முடிஞ்சுச்சு அப்படின்னா உங்களோட தெய்வத்தை நினச்சி வணங்க. சார் நீங்கள் ஒரு நாள் நீங்கள் கடவுளை யோசிக்கிறதுக்கு வழிபடுறீங்க. எல்லா மதத்தில் இருக்கிறவங்களுமே தினம் அல்லது வெள்ளிக்கிழமானா சாமி வணங்குவாங்க, ஞாயிற்றுக்கிழமானா சாமி வந்து வணங்குவாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா நாட்களையும் வணங்குறவங்க எல்லா மதத்துலையும் இருக்காங்க. சிலர் மட்டும்தான் இப்போ நார்த்திகம் அது இதுன்னு நம்ம வந்து இது பண்ணுறோமே தவிர எல்லாரும் வீட்லேயும் கண்டிப்பாக ஒரு ஆர்த்திகவாதி இருப்பாங்க. ஆர்த்திகம்னா என்ன? ஆன்மீகவாதி கண்டிப்பாக இருப்பாங்க. நார்த்திகமாக இருக்கிறவங்க வீட்டில் கூட ஒரு ஆர்த்திகமான ஒரு ஆள் இருப்பாங்க. ஸோ ஆன்மீகம் எல்லா இடத்துலையும் இருக்குது, இறையருள் எல்லா இடத்துலையும் இருக்குது. கண்டிப்பாக வழிபடும் போது, இறைவனை வழிபடும் போது மனதார வழிபடுங்க, மிகப்பெரிய நன்மை கிடைக்கும்.
மேஷ ராசிக்கு இந்த 12 நாட்களும், இந்த 12 நாட்களில் கண்டிப்பாக ஒரு நாள் நீங்கள் வந்து குலதெய்வத்தை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட லைஃப்பில் நீங்கள் தடைன்னு நினச்ச காரியம் நிறைவேறும். இது இந்த 12 நாளைக்கு. இது மட்டும் இல்லாமல் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு நிறைய ஹைலைட்டான விஷயங்கள் சொல்கிறேன். எதை எப்படி பண்ணால் எது நடக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான விஷயம். தடைகளை நிவர்த்தி செய்வதற்கு குலதெய்வ வழிபாடு இப்போ நான் சொல்லிட்டேன். அடுத்து உங்களுடைய ஒவ்வொரு பிரச்சனைகளாக, உங்களுடைய கடன் பிரச்சனை இருந்தால் அதை எப்படி சரி பண்ணலாம், அதே மாதிரி உங்களுடைய உடல் ரீதியான பிரச்சனை இருந்தால் அதை எப்படி சரி பண்ணலாம், இது எல்லாத்துக்குமே அடுத்தடுத்த வீடியோக்கள் ஒவ்வொன்றும் வரப்போகுது. அதுக்கெல்லாம் நீங்கள் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும், பக்கத்தில் பெல் பண்ண மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கணும். கண்டிப்பாக இது உங்களோட மேஷராசி நண்பர்களுக்கு பகிரணும். ஸோ பகிர்ந்துட்டு நீங்கள் வந்து கட்டாயம் சொல்லுங்கள். அதே மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்த ஒரு விஷயம், ஸோ நம்மளோட சேனல் மூலமாகவே நிறையா பேருக்கு ஜோதிட ரீதியான சில விஷயங்கள் எல்லாமே சிறந்த ஜோதிடர்களை வச்சு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த தேதி இருந்தது அப்படின்னா போதும், கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் அதுக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் பேசி தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஜஸ்ட் ஃபோன் மூலமாகவே உங்களுடைய ப்ராப்ளமை சால்வ் பண்ணிக்கலாம். கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஃபேஸ்புக்கில் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்கள் ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.